MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாநில செயலாளர், அவர் மாநில செயலாளராக இருந்த பொழுது kbalakrishnan அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட், அறிவிக்கப்படாத அவசர நிலையை கொண்டு வந்திருக்கிறதா திமுக அரசு அப்படின்னு கேட்கிறார். அந்த வார்த்தையை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அவங்களுக்கு மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு 3 முறை அவர்கள் போராட வேண்டியிருக்கிறது. இதெல்லாம் காவல்துறையில் கீழ்மட்டத்தில் இருக்கவங்க செஞ்ச தவறுன்னு திமுகவோட சொம்புகள், திமுகவுக்கு ஜால்ரா போடக்கூடிய திமுகவோட தொங்கு சதைகளாக பத்திரிகையாளர் போர்வையில் பேசக்கூடியவர்கள் பேசுகிறார்கள். காவல்துறையோட நடவடிக்கைக்கு அரசை பொறுப்பாக்க முடியாதுன்னு. அது எப்படி காவல்துறையோட நடவடிக்கை அரசை பொறுப்பாக்காமல் இருக்க முடியும்? இது கூட்டணிக்குள்ளே விரிசலை உண்டாக்குன்ற புரிதல் உளவுத்துறைக்கு இருக்காதா? அப்போ உளவுத்துறை முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இல்லையா? இப்படி மார்க்சிஸ்ட் மாநாட்டுக்கு, மாநில மாநாட்டுக்கு காவல்துறை அனுமதி மறுப்பது லோக்கல் போலீஸோட விஷமத்தனம்னு சொல்கிறாங்க திமுகவை ஆதரிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள். அபத்தமான, உண்மைக்கு மாறான குற்றச்சாட்டு. அப்படிலாம் உளவுத்துறை செயல்படாது. ஏன்னா இதனுடைய விளைவுகள் என்னன்னு தெரியும். உளவுத்துறையோட வேலை என்ன? முதலமைச்சரோட இன்ட்ரெஸ்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறது. ஒருவேளை அது உண்மைனா இதை விட ஆபத்தானது. அப்போ மார்க்சிஸ்டுக்கும் டிஎம்கேக்கும் விரிசலை உண்டாக்குறதுக்கு உளவுத்துறை வேலை செய்தா? எப்படி பார்த்தாலும் இது அபத்தமான ஒரு குற்றச்சாட்டு.
மேபி நேர்மையா நியாயமா இருந்திருக்கலாம்ல.
பண்ண முடியாது. என்ன நேர்மை? ஒரு அரசியல் கட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளு, ஒரு கவர்மெண்ட்
இல்ல கூட்டணி கட்சியாகவே இருந்தாலுமே நாங்க நியாயம்னா நியாயமா இருப்போம், அனுமதி கொடுக்க மாட்டோம்.
நியாயமா இல்லை. நீங்கள் வந்து அதாவது அதுதான் ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு என்னத்துக்கு உனக்கு வந்து அனுமதி மறுக்கு நீ செய்கிற?
அங்க பிரச்சனை இருந்தா
அவங்க என்ன சட்டவிரோத காரியமாக பண்ணுறாங்க?
அந்த ஏரியா சம்பந்தப்பட்ட இஷ்யூ ஏதாவது இருக்கலாம் sir.
Whatever it is, convince பண்ணு அவங்கள கூப்பிட்டு இந்த இடம் இல்லாமல் அந்த இடம் மாற்றிக்கோன்னு சொல்லு. இழுத்தடிச்சு நீ அசிங்கப்படுத்திருக்கல. ஏன்னா உனக்கு வேற வழி இல்லை. பிஜேபி எதிர்க்கணும்னா நீ இது என்ன இன்னைக்கு திமுகவோட மனநிலைன்னா எத்தகையது ஒரு அகங்காரமான மனநிலை வந்துடுச்சுன்னா இந்த கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் வேறு வழி இல்லை. ஏன்னா இவர்களுடைய பாஜக எதிர்ப்பு அப்பழுக்கற்றது என்பது திமுகவுக்கு தெரியும். திமுக பிஜேபியோட 4 வருஷம் கூட்டணியில் இருந்திருக்குங்க. சிபிஎம் இருந்திருக்கா என்னைக்காவது? 99லேருந்து 2003 வரைக்கும் 4 வருஷம் வாஜ்பாய் கவர்மெண்ட்ல இருந்து வளமான இலாக்காக்களை கையில் வைத்து பெற வேண்டியதை பெற்றுக்கொண்டவர்கள் தானே திமுகவினர். குஜராத் இன படுகொலைகளின் போது மோடி அரசை ஆதரித்து நாடாளுமன்றத்தில் முழங்கியவர்கள் திமுகவினர். அது ஒரு மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று திரும்ப திரும்ப கலைஞர் சொன்னார். பிஜேபி எதிர்ப்பில் திமுகவை விட 1000 மடங்கு மேலானவர்கள் கம்யூனிஸ்டுகள். அவங்க என்னைக்கும் பிஜேபியோட கூட்டணியில் போனது கிடையாது. ஆனால் இந்த திமுக 4 வருஷம் பிஜேபியோட கூட்டணியில் இருந்திருக்கு. கேட்டால் அது ஒரு சால் ஜாப் சொல்லுவாங்க, காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சோம் நாங்கள். அந்த வாஜ்பாய் அரசாங்கத்தில் தான் 3000 முஸ்லீம்கள் வெட்டி கொல்லப்பட்ட குஜராத் இனப்படுகொலை நடக்கும்போது மோடி அரசை ஆதரிச்சும் வாஜ்பாய் அரசை ஆதரித்தும் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியும் பேசியவர்கள் திமுகவினர்.
இது வரலாறு. அதனால் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இங்கே இருக்குதான்னு அவர் கேட்டது நியாயமான கேள்வி தான். அதில் என்ன தப்பு?
இதை வைத்து கூட்டணிக்குள்ள விரிசல் வந்துருச்சு, உரசல் வந்துருச்சு.
இந்த பாருங்க, கூட்டணிக்குள்ளே எவ்வளவு விரிசலும் மொனமொனப்பு வந்தாலும் ரெண்டு இடதுசாரிகளும் விசிகாவும் காங்கிரஸும் 26ல் திமுகவோட தான் போவாங்க.
இல்ல கம்யூனிஸ்டுக்கு இந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் முரண்பாடா, இல்ல பல விஷயம்?
பல விஷயத்துலையும் முரண்பாடு இருக்குது. தொழிலாளர் விஷயத்தில் அவங்களோட சிஐடி வந்து இது மக்கள் விரோத அரசுன்னு தினம் தினம் சொல்கிறோம். சாம்சங் பிரச்சனையில் பிரச்சனையே தீர்க்காம பிரச்சனையை தீர்த்த முதலமைச்சருக்கு பாராட்டுன்னு போய் பொன்னாட போத்தனவங்க கம்யூனிஸ்டுகளும் விசிகாவினர். அதை விட வெட்கக்கேடு எதுவுமே கிடையாது. ஒரு கோரிக்கை கூட நிறைவேற்றப்படலை. இவர்கள் போய் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சுட்டு வராங்க, நன்றி தெரிவித்து சால்வை போத்திட்டு வராங்க. அடுத்த வாரமே மார்க்சிஸ்ட் கட்சியோட மாநில செயற்குழுவில் தமிழக அரசு சாம்சங் பிரச்சனையில் சொன்ன வார்த்தையை காப்பாற்றவில்லை, தொழிலாளர் விரோதமாக இருக்கிறது, அரசுக்கு கடும் கண்டனங்கள்னு தீர்மானம் போடுறாங்க. இதில் எதை மக்கள் நம்புவாங்க? இப்படி ஒரு அரசியல் முரண்பாடுகளின் மொத்த வடிவமான அரசியல் யாரை ஏமாத்துறதுக்கு மார்க்சிஸ்டுகளால் செய்யப்படுகிறது? அவங்களோட தொழிற்சங்க பிரிவான சிஐடியு தினம் தினம் அவங்க கொடுக்கக்கூடிய அறிக்கைகள், அவங்க பேசக்கூடிய பேச்சுக்களை பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட திமுக கவர்மெண்ட்டு, அண்ணா திமுக கூட திமுக கவர்மெண்ட்டு அவ்வளோ விமர்சிக்கல, அவ்வளோ விமர்சிக்கிறான். இது முழுக்க முழுக்க தொழிலாளர் விரோத அரசுன்றார் ஆ சவுந்தரராஜன். போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை நீங்களும் நானும் பல தடவை பேசிட்டோம். நம்ப வச்சு அவர்களை கழுத்தறுத்து கொண்டிருக்கிறது இந்த அரசுன்னு திரும்ப திரும்ப சிஐடி சொல்லுது. அவன் ஓட்டு போடுவான்னு நினைக்கிறீங்களா நாளைக்கு? நான் மறுபடியும் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க மார்ஷல். 26 எலெக்ஷனில் 2 கம்யூனிஸ்டுகள் விசிகா, காங்கிரஸ், திமுக கூட்டணியில் தான் தொடருவார்கள். அவர்களுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா அவர்களுடைய பிஜேபி எதிர்ப்பு வேறு எந்த பாதை பக்கமும் அவர்களை திருப்ப விடாது. இந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு
இல்ல இந்த கட்சிகளை நம்பி ஒரு கூட்ட மக்கள் இருக்காங்க. அவங்களுடைய ஓட்டுகளை தான் மறுபடியும் இவங்க பெறணும். அவங்களுடைய கோரிக்கை
அதுதான் வரேன், அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். அந்த நல்ல பாயிண்ட், அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். அது முன்னால் இதை முடிச்சிடுறேன். 2024 சட்டமன்ற தேர்தலில் இன்னும் 15 மாதங்களில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 2 இடதுசாரிகள் விசிகா, காங்கிரஸ், திமுக கூட்டணியில் தான் தொடருவார்கள். இதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஏனெனில் இந்த கட்சிகளுடைய 2 இடதுசாரிகள் விசிகா, காங்கிரஸுடைய பிஜேபி எதிர்ப்பு என்பது அப்பழுக்கற்றது, கொள்கை ரீதியிலானது. இவர்கள் என்றைக்கும் பிஜேபியோடு இருந்தது கிடையாது. ஆனால் திமுக 4 வருஷம் பிஜேபியோடு இருந்து பதவி சுகத்தை அனுபவிச்சிருக்கு. இந்த 4 கட்சிகளுடைய பிஜேபி எதிர்ப்பு என்கின்ற அந்த ஒற்றை காரணத்தை கையில் வைத்துக்கொண்டு தன்னுடைய மக்கள் விரோத கொள்கைகளை திமுக அரசு மேலும் மேலும் முன்னெடுத்து செல்லும். இவர்களுக்கு வேறு வழி இல்லை, இந்த இடதுசாரிகளுக்கும் காங்கிரசுக்கும் விசிகாவுக்கும். அடுத்து அவங்க நீங்கள் கேட்க விரும்பின கேள்வி என்னன்னா, இவ்வளோ தூரம் கொள்கை மாறுபாடு வந்ததுன்னா கூட்டணியில் இருந்தாலும் ஓட் ஷேர் வருமான்னு நீங்கள் கேட்குறீங்க, ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகுமான்னு. அதில் பெரிய பாதிப்பு வரும். சிபிஎம்மோட மாநில செயலாளர் அவர் இன்னைக்கு நேற்று கேபிஆர் இருக்கலாம், இன்னைக்கு சண்முகமாக இருக்கலாம், நாளைக்கு XYZ இருக்கலாம், இங்கே முத்தரசனா இருக்கலாம், நாளைக்கு XYZ இருக்கலாம். இவங்க வேணா வந்து திமுகவோட கூடி கொலாவலாம், கூட்டணி வச்சுக்கலாம். ஆனால் வாக்குகள் 21ல் இந்த கட்சிகளோட வாக்குகள் 2 இடதுசாரிகள் விசிகா குறிப்பாக இவருடைய வாக்குகள் 21ல் திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி இந்த முறை கண்டிப்பாக திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
அது எதிர்கட்சிகளின் பலவீனமும் கை கொடுக்காதா?
எதிர்கட்சிகளின்
பலவீனம் இந்த பக்கம் கொஞ்சம் திருப்பும்ல, ஸோ அது கூட கை கொடுக்காது திமுக கூட்டணிக்கு.
யாருக்கு புரியல உங்க கேள்வி எனக்கு. திமுக கூட்டணிக்கு எதிர்கட்சிகளின் பலவீனம் கை கொடுக்காதான்றீங்க நீங்க, அதை ஓட்டு வராதான்றீங்க நீங்க.
ஆமா,
எதிர்கட்சினா எந்த எதிர்கட்சியை சொல்றீங்க? அண்ணா திமுக.
அதிமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் அது சிதறி கிடப்பது
அதுதான் எதிர்கட்சிகள் வாக்குகள் சிதறுவதால் தான் இவர்கள் வெற்றி பெறுகிறார்கள்.
இல்ல, இவங்க பிரேக் ஆகுற அளவுக்கு மீண்டும் வர முடியாத அளவுக்கு குறையுமான்னு நான் கேட்கிறேன்.
பாருங்க, யாரு ஜெயிப்பா? இல்ல, அது இப்ப சொல்ல முடியாது, இன்னும் 15 மாதங்கள் இருக்குது. மக்கள் மத்தியில ஒரு கடுமையான அதிருப்தி இருக்குது.
இப்ப நிறைய விஷயம் நம்ம பேசியிருக்கோம். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றல, இன்னும் போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை, அரசு ஊழியர்கள் பிரச்சனை,
அரசு ஊழியர்கள் பிரச்சனை, கடன் கல்வி கடன் ரத்து செய்யலை, விலைவாசி தலைவிரிச்சு ஆடுது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்கல, 1000 ரூபாய் நான் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு பேசிட்டு ஒவ்வொரு இல்லத்தரசின் தலையிலும் 5000 ரூபாயிலேருந்து 6000 ரூபாய் வரைக்கும் 600 மடங்குலேருந்து 700 மடங்கு விலைவாசி உயர்ந்திருக்கு.
ஏகப்பட்ட விஷயம் இருக்கும், சட்டம் ஒழுங்குல ஏற்பட்டிருக்கு, மின் கட்டண உயர்வு.
3 முறை மின் கட்டணம் உயர்ந்திருக்கு, 3 முறை சொத்து வரி உயர்ந்திருக்கு, தண்ணீர் கட்டணம் உயர்ந்திருக்கு. விலைவாசி வந்து சாமானிய மனிதனால தாங்க முடியாத அளவுக்கு போகுது. எல்லாத்துக்கும் மோடி அரசை காரணம் காமிச்சு நீங்கள் தப்பிக்க முடியாது. உங்களுக்கும் சில அதிகாரங்கள் இருக்கின்றன. மொத்தத்தையும் மோடி தலையில போட்டுக்கிட்டு நல்லதை மட்டும் நீங்கள் அனுபவிச்சுட்டு போயிட முடியாது. நீங்கள் உங்கள் பங்குக்கு நிறைய தப்பு காரியங்களை பண்ணியிருக்கீங்க.
ம்.
லஞ்ச லாவண்யம் தலைவிரிச்சு ஆடுது, எந்த முன்னேற்றமும் கிடையாது. இந்த சூழ்நிலையில வந்து நீங்கள் 26ல் நாங்கள் 200 சீட்டு ஜெயிப்போன்றது இன்னமும் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுது. இன்றைக்கி நம்ம பேச வேண்டியது 26ல் எவன் ஜெயிப்பான், எவன் தோப்பான், 200 ஜெயிப்பானா 300 ஜெயிப்பானா கிடையாது. மக்கள் பிரச்சனை பற்றி பேசணும். மீடியா ஒட்டு மொத்தமாக சொல்லவே தேவையில்லை, திமுகவோட கொத்தடிமையாக இருக்குது. 90% மீடியா நான் வாழை ஆட்டிக்கிட்டு மீடியா வந்து திமுக காலடியில் உட்காந்துருக்கு, குறிப்பாக சேட்டலைட் சேனல்ஸ். ஏன்னா பொதுமக்கள் கருத்தை உருவாக்குறதுல அவங்களுக்கு பெரிய பங்கு இருக்குது. ஆகவே இந்த பின்புலத்தில் தான் நம்ம பார்க்கும்பொழுது இந்த கூட்டணி தொடரும். நான் அதை மறுபடியும் சொல்கிறேன், 2 இடதுசாரிகள் விசிகா காங்கிரஸ் 26ல் திமுகவோட தான் பயணிப்பார்கள். இந்த கூட்டணி தொடரும். ஆனால் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா இந்த $1 மில்லியன் கொஸ்டின். குறிப்பாக 2 இடதுசாரிகள் விசிகாவோட ஓட்டு அது 1% கூட இருக்கலாம், 1.5% இருக்கலாம், அவ்வளோதான். 21ல் டிரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி உங்களுக்கு வராது. சாம்சங் தொழிலாளர் பிரச்சனைக்கு பிறகு, போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனைக்கு பிறகு, அரசு ஊழியர் பிரச்சனைக்கு பிறகு, சிபிஎம் உடைய அரசியல் ரீதியாக சிபிஎம் ஆதரிக்கக்கூடிய தொழிலாளர்களை எவ்வளவு பேர் திமுக ஓட்டு போடுவாங்க?
ம்.
மனசாட்சியோடு யோசிக்கட்டும் அவர்கள். அதான் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து உங்கள் கோர், உங்களோட கூட்டணி கட்சியோட கோர் ஓட் பேங்கை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி செஞ்சீங்கன்னா கூட்டணி இருந்தும் பிரயோஜனம் இல்லை.
ம். ம்.
2011 என்னங்க ஆச்சு? எவ்வளோ பெரிய கூட்டணி தெரியல. திமுக, காங்கிரஸ், பாமக, விசிகா 4 பேர் ஒன்றா நின்னாங்க 11ல். எதிர்க்க ஜெயலலிதாவோடது ரொம்ப வீக்கான அலைன்ஸ். அப்படி பார்த்தா ஜெயலலிதா, விஜயகாந்த் 2 லெஃப்ட், அவ்வளோதான். மதிமுகவையும் கட்டிட்டாங்க. ஜே ஜே ஜேன்னு அடிச்சுட்டு வந்தாங்க. வேணான்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா யாருக்கு ஓட்டு போட்டால் கவர்மெண்ட் காலியோ ஓட்டை போட்டுருவாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்களுக்கு இவ்வளோ பெரிய கூட்டணி இருக்குன்னா நீங்கள் பெருமைப்பட்டு இடதுசாரிகளோட கூட்டணி வைத்து இடதுசாரிகளோட வாக்கு வங்கியான தொழிலாளர்கள் வயிற்றில் அடிக்கக்கூடிய ஒரு கொள்கையை தொடர்ந்து ஸ்டாலின் அரசு கடைபிடிக்கும் போது இடதுசாரிகளின் வாக்குகள் எப்படி திமுகவுக்கு வரும்?
ம்.
கே பாலகிருஷ்ணனும் முத்தரசனும் போய் ஓட்டு போடலாம், இல்லை அவங்க கூட இருக்க ஒரு 10 பேர் ஓட்டு போடலாம். தோழர்கள் தொண்டை உண்மையான கம்யூனிஸ்ட் தோழன் மன விரும்பி போடுவானால் அது போடுவானா? நான் கேட்குறேன். சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை இரவோடு இரவா கைது செஞ்சு இழுத்து போட்டு அடிச்சு கொட்டாயெல்லாம் பிரித்து போட்டு நள்ளிரவு கைதுகள், நள்ளிரவு கைதுகள் ஜனநாயகத்தின் சாபக்கேடு, பேயாட்சி செய்தால்தான் நள்ளிரவு கைதுகள் நடக்கும்னு கலைஞர் எழுதினார் 2003 அரசு ஊழியர் போராட்டத்தை ஜெயலலிதா இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கும்போது. இன்றைக்கி அது அப்படியே திரும்புது. ஒன்றும் இல்லை, 2003-04 முரசொலியில் கலைஞர் எழுதுனதெல்லாம் எடுத்து வச்சு இப்போ படிச்சிங்கன்னா அந்த ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி அதிமுக கட்சி அதை நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ பொருந்தும். எப்படி ஓட்டு வரும் உங்களுக்கு?
ம்.
கூட்டணி தொடரும் சார், அதில் மாற்று கருத்து இல்லை. கூட்டணி கட்சியோட ஓட்டு வருமானு கேட்டிங்கன்னா அது பெரிய கேள்வி.
அண்ணாமலை அவர்கள் பாஜக தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட வாய்ப்பிருப்பதாக பேசப்படுகிறது. எப்படி பாக்குறீங்க?
அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு விரும்புகிறார்கள். அதற்கு அண்ணாமலை தான் தடையாக இருப்பதால் அண்ணாமலையை மாற்றிவிட்டால் தொடரும் 26இல் அதிமுக உறவு கொள்ளலாம் என்று பாஜக நினைக்கிறது.
ம்.
அதிமுகவுக்குள் எடப்பாடி தலைமையிலான பிரிவினர் அதை விரும்பவில்லை.
ம்.
பிஜேபியோடு சேர்ந்தால் நாம் சர்வநாசம் என்றுதான் அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் பிஜேபி அதிமுகக்குள்ள ஒரு தரப்பினர் பிஜேபி கூட்டணியை விரும்புகிறார்கள்.
ம். ம்.
அண்ணாமலை மாற்றப்பட்டு வேறு யாராவது ஒருவர், வானதி சீனிவாசனோ தமிழிசையோ நயினார் நாகேந்திரனோ பிஜேபி தலைவராக வருவாரேயானால் அதிமுக பாஜக கூட்டணிக்கான நெருக்கடி அதிமுகவுக்குள் அதிகரிக்கும்.
ம்.
எடப்பாடிக்கு அந்த நெருக்கடி அதிகரிக்கும்.
சமீப காலமாக பாஜக அப்படின்ற கட்சி போராட்டங்கள் ரீதியாகவும் சரி, ஏதோ ஒன்று நியூஸ்ல அதிகமாக பேசப்படக்கூடிய கட்சியாக இருந்தது. இதுக்கு முன்னாடி அது இருந்த நிலைமை தெரியும். காரணம் அதிமுகவின் பலவீனமா இல்ல அண்ணாமலை தலைமையில அப்படி இருக்குதா?
சரி, அவர் ஊர்லேருந்து வந்திருக்காரு, போயிட்டு வந்தார். அவர் லண்டன்லேருந்து வந்தார். வந்தோன்னே கொஞ்சம் ஏடிஎம்கே உரசுறது குறைவாக இருக்குது. ஆனால் அவர் மாற்றப்படுவார் என்ற தகவல்கள் தான் கடந்த 10 நாட்களாக எல்லா திசைகளிலிருந்தும் வந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் நடக்கிற வரைக்கும் நம்ம எதுவும் சொல்லிட முடியாது. ஆனால் அண்ணாமலையை மாற்றுகிறார்கள் என்றால் அதிமுக கூட்டணிக்கு பாஜக பகீரத பிரயத்தனம் செய்கிறது என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம். இல்ல, நான் கேட்ட கேள்வி அண்ணாமலையால் பாஜக வளர்ந்திருக்குதான் இருக்கு, பேசப்படக்கூடிய கட்சியாக.
ஒரு விஷயங்க, பேசப்படக்கூடிய அளவுக்கு அது வந்து பேசுபடு பொருளாக இருக்கிறது உண்மை.
ம்.
ஒரு இப்போ இதே வந்து அவர் 4 மாதம் போயிருந்தப்ப எங்கள் அண்ணாமலையை பற்றி, அண்ணா பிஜேபி பற்றி யாருமே பேசலை.
ம்.
அவர் லண்டனுக்கு படிக்க போயிருந்தப்ப, அந்த ஸ்காலர்ஷிப், ஷெவ்னிங் ஸ்காலர்ஷிப்புக்கு போயிருந்தப்ப தமிழ்நாட்டில் பிஜேபி பேசுபடு பொருளாக இல்லாமல் இருந்தது. அதாவது நல்லதோ கெட்டதோ பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு லைம் லைட்டில் ஊடக வெளிச்சத்தில் பிஜேபியை வைத்த பெருமை பாஜக அண்ணாமலைக்கு உண்டு. வாக்கு சதவீதம் 3-4% கூடி இருக்குன்றாங்க. 8% வரைக்கும் கூடி இருக்குது. 11%ன்றது எல்லா கட்சியும் சேர்ந்து. அதர்வைஸ் அவங்களோட 3%லேருந்து 3-4% இன்னைக்கு 7-8% கூடியிருக்கு. அவ்வளோதான்.
ஆகவே இவர் கட்சி வளர்ந்துருக்கான்னா வளர்ந்துருக்குன்றதெல்லாம் கம்பேரிட்டிவ் டேர்ம்ஸில் பார்க்க வேண்டிய விஷயங்கள். அண்ணாமலையை நீக்கிட்டு வேற யாரையாவது கொண்டு வந்தாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கான அக்ரஸிவ் பாலிடிக்ஸை பண்ணுவாங்களான்றது நமக்கு தெரியாது. பட் அதிமுக கூட்டணி, பிஜேபி அதிமுக கூட்டணி உடைந்ததற்கு காரணம் அண்ணாமலை தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். எடப்பாடியோட பிரச்சனை அண்ணாமலையோட தானே ஒழிய பிஜேபியோட கொள்கைகளோடு கிடையாதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மைனாரிட்டிஸ் ஓட்டு போயிடுன்ற காரணத்தை சொல்லி அவர் வெளியில் வந்தார். இன்றைக்கி அண்ணாமலை ஒருவேளை மாற்றப்பட்டால் அதிமுக பிஜேபி கூட்டணி மலருமான்னு கேட்டிங்கன்னா அதற்கு பதில் சொல்வது இப்பொழுது கடினம்.
அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாணவி துன்புறுத்தப்பட்ட அந்த விவகாரத்துல இன்னும் விடாம போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க எல்லா எதிர்கட்சியும். எப்படி பாக்குறீங்க?
இந்த அழுத்தம் நியாயமானது. இந்த இஷ்யூவை உயிரோட்டத்துடன் வைத்திருக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் விரும்புவது நியாயமானது. மேற்கு வங்கத்தில் கொல்கத்தா நகரத்தில் 3 மாதங்களுக்கு முன்பு ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி பாலியல் வன்புணர்வுக்காக படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் கிட்டத்தட்ட 2 மாதங்கள் மருத்துவர்கள் போராடினார்கள். ஒட்டுமொத்த சிவில் சமூகமும் தெருவில் இறங்கி போராடியது. தனியாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு அந்த கயவன் கைது செய்யப்பட்ட பிறகும் இந்த விஷயத்தில் அவன் சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று ஆளும் கட்சி சால்ஜாப்பு சொல்லுகிறது. அது உண்மைதான். ஆனால் அவனுக்கு திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள், அமைச்சர்களோடு இருக்கக்கூடிய தொடர்பு குறித்து வந்த புகைப்படங்கள், முரசொலியில் அவனோட பேர், படங்கள் எவ்வளோ வந்து முதல்ல என்ன சொன்னாங்க, ஞானசேகரன், இந்த ஞானசேகரன், இன்னொரு ஞானசேகரன் கம்பி கட்டுற வேலையெல்லாம் பார்த்தாங்க. சரி, அந்த ஞானசேகரன் வேணா இருக்கட்டும், பேர் சுவரொட்டில் இருக்குது, புகைப்படங்களும் வீடியோவும் இருக்குது. அதுக்கு என்ன சொல்கிறாங்க? பவள விழாவில் அவன் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சி, ஒரு அமைச்சரோட அவன் உணவருந்துவது, அவன் தார் ஜீப்பில் வந்து இறங்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல. இப்படிப்பட்ட ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அவன் 20 வழக்குகள் அவன் மீது இருக்கிறது, 10 காவல் நிலையங்களில் வழக்கு இருக்குது, 3 முறை குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டவன். இப்போ கேளுங்க, 4 நாளைக்கு முன்னால் அவனை குண்டர் சட்டத்தில் போடும்போது 4வது முறையாக குண்டர் சட்டத்தில் போட்டாங்கன்னு போலீஸ் அறிக்கை வருது.
நீதிபதிகள் தெளிவா சொல்லியிருக்காங்க.
அப்போ 3 முறை குண்டர் சட்டத்தில் இருந்தவனோட கட்சிக்காரன் எப்படி கூடி கொலாவனான்?
இல்ல, நீதிமன்றம் தெளிவா சொல்லுது, இத போட்டோவெல்லாம் வச்சு அரசியல் ஆக்க முடியாது இந்த விஷயத்த.
நீதிபதிகள் சில நேரங்களில் சில கருத்துக்களை சொல்வார்கள், அதை நீங்கள் அப்படியே வேதவாக்காக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதாவது ட்ரையலில், குற்ற விசாரணையில் இது சாட்சியாக இருக்காது, இது மட்டுமே அந்த அர்த்தத்தில் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஒரு அரசியல்வாதியுடன் 3 முறை குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்ட ஒருவன், 20 கிரிமினல் வழக்குகளை எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் சர்வசாதாரணமாக பேசி கொண்டிருக்கிறான்னா அதை கடந்து போக முடியுமா? இதை வைத்து மட்டும் அவனை குற்றவாளி என்று சொல்லாதீர்கள் தான் நீதிமன்றம் சொல்லுது. அவன் நல்லவன் நீதிமன்றம் சர்டிஃபிகேட் கொடுக்கல. இதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த வழக்கில், இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகளுடைய போராட்டம் முழுக்க முழுக்க நியாயமானது என்று தான் நான் பார்க்கிறேன். இதே இன்னைக்கு எதிர்கட்சியாக திமுக இருந்திருந்தால் இதை விட பல மடங்கு அதிகமாக அரசியல் செய்திருக்கும். செய்ய வேண்டிய அளவுக்கு அப்படி பார்த்தாலும் அண்ணா திமுக, பாமக, பாஜக அரசியல் பண்ண தெரியலன்னு அர்த்தம். இன்றைக்கி எதிர்கட்சியாக இருந்தால் திமுக மிகப்பெரிய அளவில் இதை விட அதிகமாக அரசியல் செய்திருக்கும். ஏன்னா திமுக என்றுமே ஒரு மிக சிறந்த எதிர்கட்சியாக தன்னுடைய வரலாறில் இருந்திருக்கிறது. அது ஒருபோதும் நல்ல ஆளும் கட்சியாக இருந்தது கிடையாது. ஆனால் தன்னுடைய ஆயுள் காலத்தில் எதிர்கட்சியாக இருந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் மிக சிறந்த எதிர்கட்சியாக திமுக இருந்திருக்கிறது என்பதுதான் உண்மை.
எப்பதான் இந்த யார் அந்த சார் அப்படின்ற கேள்விக்கு விடை கிடைக்கும்?
அதுதான் தமிழ்நாடே இப்போ எதிர்பார்த்திருக்க விஷயத்தை ரொம்ப சாதாரணமாக நீங்கள் என்ன கேட்குறீங்க? நான் என்னமோ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமில் ஒரு உறுப்பினர் மாதிரி, இல்லை நான் என்னமோ டிஜிபி மாதிரி. இதை நீங்கள் கேட்க வேண்டியது எஸ்ஐடி கிட்டையும் டிஜிபி கிட்டையும் தான் கேட்கணும்.
எங்கேயுமே விடை கிடைக்கலன்றாங்க. சட்டமன்றத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி போய் போராடுறாரு. உண்மையா அப்படி ஒரு சார் இருக்காங்களா அப்படின்ற ஒரு டவுட்டே இப்போ மறுபடியும் கிளம்பி இருக்கு.
அப்படிதான் பண்ணுவாங்க விசாரணை.
வதந்தியை கிளப்புறாங்க அப்படின்றாங்க போலீஸ்.
ஏன் எஃப்ஐஆரில் எப்படி வந்தது? ஏன் இந்த சம்பவம் குறித்து முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இதுவரை எந்த அறிக்கையும் விடவில்லை? ஏன் முதலமைச்சர் பேசலை இது குறித்து?
உயர்கல்வித்துறை அமைச்சர் பேசியிருக்காரு.
ஏன் இப்போ முதலமைச்சர் ஏன் பேசல? இதே எடப்பாடி கவர்மெண்ட்டில் நடந்தது எடப்பாடி பேசலன்னா இவர்கள் பொங்கி எழுந்திருக்க மாட்டார்கள், பொங்கி எழுந்திருக்க மாட்டாங்க. இந்த கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ பெரிய கெட்ட பேரை கொண்டு வந்திருக்கு. தமிழகத்தின் அடையாளங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தில் நினைத்து பார்த்தால் ரத்தம் கொதிக்கக்கூடிய இந்த சம்பவம் குறித்து ஏன் முதலமைச்சர் வாய் திறக்கவில்லை? ஒரு அறிக்கை, சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தப்ப முடியாது, அரசு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு துணையாக இருக்கும், மாணவர்கள் அஞ்ச வேண்டாம், யாருக்கும் எந்த அச்சமும் தேவையில்லை, முழு அளவிலான பாதுகாப்பை அரசு உறுதி செய்யும். ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட். ஏன் வாயே திறக்கல? இது அப்படியே மோடியோட பாணி. மோடி இந்த மாதிரி துர்சம்பவங்கள் நடக்கும்போது அதை கடந்து போவார், கருத்தை தெரிவிக்க மாட்டார்.
ம்.
இந்த மல்யுத்த வீராங்கனைகள் விஷயத்துலலாம் மோடி வாயே திறக்கல. மணிப்பூரில் அவரை பேச வைக்கிறதுக்குன்னே ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர வேண்டியிருந்தது. ஸோ நெகட்டிவ் இஷ்யூஸ் நடக்கும்போது நாட்டையே ஒழுக்கக்கூடிய, கட்சிக்கும் ஆட்சிக்கும் அவப்பேரை உண்டாக்கக்கூடிய அந்த இஷ்யூலையும் மோடி வாய் திறக்க மாட்டார். அதே மோடி அடியொற்றி தான் ஸ்டாலின் அரசாங்கம் செயல்படுகிறது. இதுதான் திராவிட மாடல். இது இன்னைக்கு ஜெயலலிதாவோ எடப்பாடியோ சிஎம்மாக இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் பொங்கி எழுந்திருக்காது, வானத்துக்கு பூமி குதித்திருக்க மாட்டாங்க.
ம்.
ஏன் முதலமைச்சர் வாய் திறக்கவில்லை? ஏன் இந்த இஷ்யூக்கு முதலமைச்சர் இதுவரை கருத்து தெரிவிக்கவில்லை? ஏன் யாருமே அதை கேட்க மாட்டேன்றாங்க? அவன் திமுகவை சார்ந்தவனாக இருந்தாலும் திமுக அந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்க முடியாது, நான் ஒத்துக்கிறேன். எந்த கட்சியிலுமே இப்படிப்பட்ட கயவர்கள் இருப்பாங்க, அந்த கட்சிக்கு அதுக்கு பொறுப்பாகாது, நான் அதை ஒத்துக்கிறேன். ஏன்னா எல்லா கட்சியிலுமே இப்படிப்பட்ட கேடுகட்ட ஜென்மங்கள், மனித மிருகங்கள், அதுவும் ஆளும் கட்சினா எல்லா விதமான சமூக விரோதிகளும் வரதான் செய்வாங்க. ஒரு கட்சி இதை செய்யாது. திமுக செஞ்சதுன்னு யாருமே சொல்லலை. திமுகவோ பிஜேபியோ அண்ணா திமுக காங்கிரஸ் யாருமே எந்த கட்சியும் இதை செய்யாது. கட்சியில் இருக்க சில மிருகங்கள் இதை செய்யும். ஆனால் ஆளுங்கட்சியாக இருக்கீங்கன்னா நீங்கள் முதலமைச்சர்ன்ற முறையில் நீங்கள் அதுக்கு அறிக்கை கொடுக்கணுமா இல்லையா? ஏன் ஒன்றுமே நீங்கள் செய்யலை? அப்போ இதை கடந்து போகிறீங்கல்ல, நீங்களே உங்களுக்கு நீங்களே பட்டம் கொடுத்துக்கிறீங்க திராவிட மாடல் அரசு, பொற்கால ஆட்சி. நீங்களே முதலமைச்சர் சொல்லுகிறார் இது பொற்கால ஆட்சி என்று வரலாறு பதிவு செய்யும். எது? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. நான் சொல்லலை, உயர்நீதிமன்றம் சொல்லுது. இந்த 3 மாதங்களில் எத்தனை வழக்குகளில் தமிழக காவல்துறைக்கும் உயர்நீதிமன்றம் குட்டு வைத்திருக்கிறது, சிபிஐ விசாரணைக்கு மாற்றி இருக்கிறது.
பெண்களுக்கான பாதுகாப்பு தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது என்று உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் சொல்கின்றன. அதுதான் அளவுகோல். எதிர்கட்சிகள் பேசுகிறதோ, ஊடகங்களில் திமுக பிடிக்காதவங்க பேசுகிறதோ அது கிடையாது. ஹைகோர்ட்டோட ஸ்ட்ரிக்சர்ஸ் எவ்வளோ? கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டில் சிபிஐ விசாரணை போட்டதை எதிர்த்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்க, குட்டுப்பட்டீர்கள். ஸ்டேஷன் வாசலில் போட்டு வித்தான்னு ஹைகோர்ட்டு காரி துப்பி இருக்குது. 10 வயது பெண் குழந்தை விஷயத்தை சிபிஐக்கு மாற்றுறதுக்கு ஹைகோர்ட்டோட தலையீடு தேவை. அதுக்கு எதிர்த்து 50 லட்ச ரூபாய் செலவு பண்ணி வக்கீல வைக்கிறீங்க. அது நடந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே 20 வயது மாணவி, கல்லூரி மாணவி பாலியல் வன்புணர்வுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டவள் ஆளாக்கப்படுகிறாள். சம்மந்தப்பட்ட 7 பேருக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புது போலீஸ். ஒருத்தனை கூட அரெஸ்ட் பண்ணல. அதுக்கு பிறகு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட உறவினர் ஒருவர் சற்று வசதி படைத்தவர், செல்வாக்கு மிக்கவர் என்பது அவர் தலையீட்டின் பிறகு கட கடகடன்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. எங்கள் மறுபடியும் அந்த அண்ணா நகர் கேஸ் மாதிரி ஆகிடுமா? அது முடிஞ்ச உடனே annauniversity கேஸ். எத்தனை கேஸு, எவ்வளோ சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. கேட்டால் நீ ஊபிஐ பார், பிஆர்ஐ பாருன்றார் மந்திரி ரகுபதி. விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் தவெகவினர் போய் துண்டு பிரசாரம் வெளியிடும் போது சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சுன்னு. நீங்கள் போய் பிஆர்ஐ பார், யூபிஐ பார், வெக்கமா இல்லை இப்படிலாம் பேசுறதுக்கு? தமிழ்நாட்டோட அளவுகோலை வச்சு தமிழ்நாட்டை பார்ப்பியா, பீகாரோட அளவுகோலை வச்சு பார்ப்பியா? நீ தான் திராவிட மாடல் ஆட்சி இல்லை? நீங்கள் சொல்வது திராவிட மாடல் ஆட்சி. எதுக்கு பீகாரையும் யூபியை நான் பார்க்கணும்? நீ தானே திராவிட, நீங்கள் தானே திராவிட மாடல் ஆட்சின்றீங்க. அப்போ சொல்லு ஒன்று செயல் ஒன்று இல்லையா? ஆகவே யார் அந்த சார் என்பது அவர்கள் அழுத்தத்தை மேலே வைக்கிறார்கள், அவ்வளவுதான். அந்த அழுத்தம் அது எதிர்கட்சியோட உரிமை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.
நன்றி சார்.